வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Kotak Mahindra Bank. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒம்போதுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூனா ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூன்னு சொல்லி இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு வந்து மாடரேட்டாகவும் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி மாடரேட்லி ஹையாகவும் இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி பாயிண்ட் சிக்ஸ், இது வந்து வித்தின் the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் பிஇயை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டேர்ன் ஆகிக்கிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்கு எடுத்துக்குவோம். பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். பீட்டா ஸ்கோர் பாயிண்ட் நைன்டி எயிட்டுங்கிறதுனால நார்மல் வாலட்டாலிட்டிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக வரும்போது கிட்டத்தட்ட ஒரு எயிட் பர்சன்ட் கிட்டக்க நைன் பர்சன்ட் கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கிறாங்க. அதே இது இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் பார்த்தோம்னாக்க ஆனுவலைஸ்டாக பதிமூணு பர்சன்ட் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கிறாங்க. குவார்டர்லின்னு வரும்போது கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு எயிட் பர்சன்ட் எயிட் பர்சன்ட் வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இப்போ நமக்கு குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ ஏழு புள்ளி நாலு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட்டும் பதினொன்று புள்ளி நாலு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கூட கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா வெறும் நாலு கோடி தான் குறைஞ்சிருக்கு. ரெவென்யூ குறைஞ்சாலும் நல்லா குறைஞ்சிருந்தாலும் நெட் ப்ராஃபிட் நாலு கோடி தான் குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு சொல்லிட்டு அதே லெவல் மெயின்டைன் ஆகுது. இபிஎஸ் உடைய டிடிஎம் ஆனால் நமக்கு தொண்ணூத்தி மூணு புள்ளி நாலுன்னு இருக்கு. இது போன குவார்டரை கம்பேர் பண்ணும்போது கம்மியாயிருக்கு, ஒரு மூணு பாயிண்ட் கம்மியாயிருக்கு. இப்போ இது ஒரு மூணு குவார்டரா நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இது வந்து கொஞ்சம் டிக்ரீஸ் ட்ரெண்டை ஃபாலோ பண்ணுதோ அப்படிங்கிறத நம்ம யோசிக்கக்கூடியதா இருக்கு. ஒன்ஸ் இது டிக்ரீஸ் ட்ரெண்டா வந்திருக்கு, அதே சமயத்தில் அந்த சைடு இபிஎஸ் உடைய டிடிஎம் ஆவரேஜும் நமக்கு பாசிட்டிவா கிடைக்கல அப்படின்னு சொன்னா கரெக்ஷன் லீட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம்.
இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து ரெண்டு புள்ளி நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஹோல்டிங்ல ஜீரோ புள்ளி பதினெட்டு பர்சன்ட்டை குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் ரெண்டு புள்ளி ஐம்பத்தொம்போது பர்சன்ட்டை குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் இருபது புள்ளி எட்டாவும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய ஹோல்டிங் அறுபத்தி ஒன்று புள்ளி எட்டாவும், எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் இருபத்தி ஒன்பது புள்ளி எட்டாவும் இருக்கு. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்று புள்ளி அஞ்சு, ஃபேர் ப்ரைஸ் ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒம்போது, கரண்ட் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பது. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ புள்ளி சாரி ஒன்று புள்ளி அறுபத்தி ஆறுன்னு வருது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டியில் இருக்கு. பிஇயை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ்க்கு டேர்ன் ஆகிட்டு இருக்கிறான். ஆனால் ஃபேர் ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டியில் இருக்கு. ரெண்டு கிட்டக்க வரும்போது தான் நமக்கு எக்ஸ்பென்சிவாக டேர்ன் ஆகும். இந்த சூழலில் ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது ஒன்றுலேருந்து ஒன்று புள்ளி அஞ்சுங்கிற ரேஞ்சில் வந்து ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் பார்ப்போம். இப்போ இவன் ஒன்று புள்ளி அஞ்சை கடந்திருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக இவன் ரெண்டு ஒன்று புள்ளி எழுபத்தி அஞ்சு, ரெண்டு, ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படின்னு போறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இல்லை ஒன்று புள்ளி அஞ்சுக்கு கரெக்ஷனுக்கு லீட் எடுக்க போறானா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ இவன் இனிமேல் சப்சிக்வெண்ட்டாக இவனுடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அப்சைடாக இல்லாட்டி கீழே கரெக்ஷனா அப்படிங்கிற டைரக்ஷன் நமக்கு தெரியும். இப்போ இருக்கக்கூடிய நிலையில இவன் இந்த நிலையிலேருந்து மேலே ஏறுறான்னு வச்சுக்கோமே, ஒன் பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ்ல ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னால் அது வந்து அதோடைய ப்ரைஸாக கன்வெர்ட் ஆகுறது ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழுன்னு கன்வெர்ட் ஆகுது. இதே இது ஒன் பாயிண்ட் ஃபைவ் இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு, ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் இருந்தது அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி அறநூத்தி பன்னெண்டு, ஒன்னா இருந்தால் ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒம்போது அப்படிங்கிற ரேஞ்சில் வருது. இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸுடைய ரேஷியோவை ரேஷியோலேருந்து கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு. நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும், கியூ த்ரீயோட ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவனுடைய பிஹேவியர் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் தொண்ணூற்றி மூணு புள்ளி நாற்பத்தி நாலு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது இருபத்தி மூணு புள்ளி முப்பத்தி ஆறுங்கிற ரேஞ்சு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறத கம்பேர் பண்ணும்போது பாயிண்ட் த்ரீ கிட்டக்க கம்மியாக தான் இருக்கு. அதனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைப்பானா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியதாக இருக்கு. அதே சமயத்தில் கியூ டூவை காட்டிலும் எஸ்டிமேஷன் வந்து ஒரு ரூபா கிட்டக்க கூட இருக்கு, பாயிண்ட் எயிட் கிட்டக்க கூட இருக்கு. அதனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைப்பானா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியதா இருக்கு. ஸோ இப்போ இது வந்து ஒரு சைடுவேஸ் மூமெண்ட்டோ வர்றதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். ட்ரேடர்ஸ் இதை தாண்டி மேலே எடுத்துகிட்டு போகணும்னு நினைச்சாங்கன்னா, மேலேயோ கீழேயோ எடுத்துகிட்டு போகணும்னு நினைச்சாங்கன்னா எங்கே நம்ம கவனமாக இருக்கணுங்கிறத நம்ம சார்ட்ல பார்க்கலாம்.
இப்போ நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டுங்கிற ரேஞ்ச் கிடைக்குது. இதோட மிட் பாயிண்ட் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. ஆனால் இவன் ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பது தான் வந்திருக்கிறான். ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பதுங்கிறது இந்த மிட் பாயிண்ட்டை ஒட்டி வருது. இது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆச்சுன்னா ரெண்டாயிரத்துக்கோ ஆயிரத்தி எண்ணூறுக்கோ கரெக்ஷன் வந்துட்டு எகைன் திருப்பி இது மேலே போகலாம். அப்படி மேலே போச்சுன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி ஐநூறுலலாம் நம்ம கவனமாக இருக்கணுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அதாவது ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டு இப்போ இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ்க்கும் இந்த புக் வேல்யூக்கும் இது ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் அவங்க பெர்ஃபார்மன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இது எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கும். எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நம்ம எடுத்திருக்கிறது S one S two mid பாயிண்ட்லேருந்து பிபி வரைக்கும் நம்ம எடுத்திருக்கிறோம். ப்ரைஸை ஓவர்வியூ பார்த்துருவோம். எஸ் ஒன் எஸ் டூவோட மிட் பாயிண்ட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி அஞ்சு, எஸ் ஒன் ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, பிபியோட பாட்டம் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறு, பிபி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்று. இப்போ இவன் நம்மளுடைய அனாலிசிஸ்க்கு இந்த குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா, ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்க ட்ரை பண்ணியிருக்கிறான். ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி உடைக்க மாட்டான், உடைச்சிட்டு சஸ்டெயின் பண்ண மாட்டாம அந்த ரேஞ்சோடைய கரெக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறான். இப்போ ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைச்சாலும் அது பெரிய லெவலில் வீழ்ச்சி ஆகுமானாக்க இந்த மிட் பாயிண்ட் வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். அந்த இடத்துல வந்து பதினெட்டு சாரி ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி அஞ்சுங்கிற இடத்துல நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு இதோடைய பெர்ஃபார்மன்ஸஸ்க்கு ஏற்ற மாதிரி இங்கிட்ட அங்கிட்டான்னு பார்க்கலாம். சப்போஸ் ட்ரேடர்ஸ் மேலே எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், உடச்சி மேலே எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறாங்கன்னா, நம்ம கவனமாக இருக்கக்கூடிய ப்ரைஸ் வந்து பிபியோட பாட்டம் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறு, பிபி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்று. ஆனுவலைஸ்டாக நல்லா மேலே எடுத்துகிட்டு போகணும்னு நினைச்சாங்கன்னா இந்த மாதிரியான வாய்ப்புகள், இந்த ப்ரைஸுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். நம்ம பார்ப்போம் எப்படி ரியாலிட்டியில் வருது அப்படின்னு சொல்லிட்டு. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.